இப்போ வந்து நோய் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நோய் வந்துச்சுன்னா, உடம்புல ஒரு நோய் வந்துச்சுன்னா வாழ்க்கையே வந்து சூன்யமாக போயிடும். எதையுமே இன்பம் எதுவுமே கிடையாது. நோய் நோயாளிகளை பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்பம் எதுவுமே கிடையாது. எப்பவும் பயந்துகிட்டே இருப்பாங்க. ஒரு மழையில் நனைய முடியாது, ஒரு குளிர வெளியே வர முடியாது, உடனே சளி பிடிச்சிக்கும், பச்சை தண்ணியை குடிக்க முடியாது, வெண்ணி வெண்ணியாக குடிச்சிக்கிட்டு கிடப்பாங்க, பயந்து நடங்குவாங்க. இந்த குளிரை பார்த்தா பயப்படுவாங்க, வெயிலை பார்த்தா பயப்படுவாங்க. இப்படி ரொம்ப பலவீனமான ஒரு ஒரு நிலைமைக்கு அந்த உடம்பு போயிடும். எதையுமே தாங்கிக்காது. ஒரு வெயில் காலமாக அதுவும் தாங்கிக்காது, வெளி ஒரு மழை காலமாக அதையும் அந்த உடம்பு தாங்கிக்காது. இப்படி நோயாளிகளோட நிலைமை இருக்கும்போது இந்த வாழ்க்கை எல்லாமே எதிராக மாறிடும், எல்லாமே பயமுறுத்த ஆரம்பிச்சிடும். அந்த நேரத்துலையும் சாப்பாடும் பார்த்தீங்கன்னா எதையும் சாப்பிட முடியாது. அதை சாப்பிட்டா இது சளி பிடிக்கும், இதை சாப்பிட்டா இதை சளி பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சாப்பாட்லேயும் கட்டு. அப்புறம் அந்த நோயாளிகளால் என்னடா வாழ்க்கை, நரகத்தில் இருப்பாங்க. நரக வாழ்க்கை அது. ஒரு ஒரு இன்பமே கிடைக்காது, எந்த வகையிலுமே இன்பம் கிடைக்காது. உடம்புல வேற அந்த நோய் ஏற்படுத்துகிற வலி வேறு, அது வேற துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நீங்கள் உணவில் கட்டுப்பாடாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். உணவில் கட்டுப்பாடாகவே இருக்க முடியாது. அதனால் வந்து ஆரோக்கியமாக இருக்கும்போதே நம்ம உணவில் கட்டுப்பாடோடு இருக்கணும். ஆரோக்கியமாக இருக்கிறவங்களால உணவில் கட்டுப்பாடோடு இருக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஒன்றும் எந்த நெருக்கடியும் கிடையாது, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. நீ இதை பண்ணாதான், இப்போ சுகர் இருக்கா, நீ இதை ச இதை சாப்பிட்டு இதை சாப்பிட்டா உனக்கு சுகர் ஏறிடும், அவ்வளோதான், உனக்கு மயக்கம் வந்துடும் அப்படின்னு ஒரு பிளாக்மெயில் இருக்குது. நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சே ஆகணும், இல்லைன்னா உனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஆகிடும், உனக்கு மயக்கம் வந்துடும். ஆனால் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு நீ உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கலைன்னா உனக்கு இது ஆகிடும் அது ஆகிடணும் ஒரு அச்சுறுத்தல் கிடையாது. அந்த அச்சுறுத்தல் இல்லைங்கிறதுக்காகவே நீ உணவில் கட்டுப்பாடாக இல்லாமல் இருக்கிறதுனால கடைசியில் நோய் வந்துடுது. அந்த அச்சுறுத்தல் என்பது வந்து விடுகிறது. ஆனால் அச்சுறுத்தல் என்பது எப்போதுமே இருக்குது. அச்சுறுத்தலுங்கிறது நமக்கு எப்போவுமே இருக்குது. நான் அதாவது இந்த மாதிரி நீ வந்து தகாத உணவுகளை சாப்பிட்டா பிற்காலத்தில் உனக்கு நோய் வரும், அதானே அச்சுறுத்தல். இல்லை அது வரும்போது பார்த்துக்கலாம், அது ஒரு நாற்பது வயசில் உனக்கு வந்து கண்டிப்பாக சுகர் வரும், நீ இந்த மாதிரி பரோட்டா தினமும் பரோட்டா சாப்பிட்ற, சோறு சாப்பிட்ற, நல்லா சோறு சாப்பிட்றோம்னா நாற்பது வயசில் உனக்கு சுகர் வரும் அப்படின்னா நாற்பது வயசில் தான் எனக்கு அந்த அச்சுறுத்தல் இருக்கா, இன்னும் நாற்பது இன்னும் எனக்கு வயசு பத்து தான் ஆகுது, இப்போ பதில் இருபது வருது, இருபதாவது, இன்னும் இருபது வருஷம் அந்த அச்சுறுத்தல் என்பது இருபது வருடம் கடந்து தான் இருக்குது. அப்படிங்கும்போது இருபத்தோரு வயசு ஆகுது, நீ அதே மாதிரி தான் சாப்பிட்டுட்டே இருக்க. இருபத்தி ரெண்டு வயசு முப்பது வயசுலேயும் அதே மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உன்னுடைய அச்சுறுத்தல் நெருங்கிக்கிட்டே வருது. கடைசியில் பார்த்தா முப்பத்தி ஒம்போதாவது வயசுலேயும் நீ என்ன பண்ணுற, அதே மாதிரி தான் சாப்பிட்டுட்டு வர. இப்போ நீ நெருங்கிட்ட, அந்த நோய் என்கிற அச்சுறுத்தலை நெருங்கியாச்சு. இப்போ என்ன பண்ணுற, ஒரு நாள் நாற்பது வயசில் போய் செக் பண்ணும்போது உனக்கு சுகர் வந்துருச்சு, அல்லது ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சு உனக்கு. அந்த அச்சுறுத்தல் கிட்ட வந்துட்ட நீ, அச்சுறுத்தல் வந்து உன்னை பிடிச்சிக்கிச்சு. ஆனால் அந்த அச்சுறுத்தல் என்பது பத்து வயசுலேயும் இருக்குது உனக்கு. பத்து வயசு ஒரு வயசுலேருந்து ஆரம்பிச்சிருது. நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டா உனக்கு நோய் வந்துரும்ப்பா நாற்பது வயசில் அப்படி அப்பா அந்த அச்சுறுத்தலை நீ புறக்கணிச்ச, நாற்பது வயசில் தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு. கடைசியில் நீ சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கிற. நீ வந்து அந்த அச்சுறுத்தலை புறக்கணிச்சிட்டு நீ வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டே வரும்போது கடைசியில் அந்த அச்சுறுத்தலுக்கு நெருக்கமாக வந்துடுற. ஒரு நாற்பது வயசில் முப்பத்தஞ்சு வயசில் அந்த அச்சுறுத்தல் உன்னை அச்சுறுத்தல்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற, அந்த நோய்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிற ஒரு ஆர்வம் கூட நோயாளிகள் நோயாளிகளாக மாறுவதற்கு காரணமாக இருக்குது. இப்போ வந்து கொரோனானா என்ன அது தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் சிலர் இருக்கும். எல்லாருமே பயப்பட மாட்டாங்க. சிலர் எனக்கே வரல அப்படின்னு நினச்சவங்களும் இருக்காங்க. கொரோனானா என்னப்பா, அது எனக்கே வரல, மாஸ்க்லாம் போட மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்னென்னா அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஒரு கொரோனா வந்தால் என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் தான் அவங்க மாஸ்கெல்லாம் போட மாட்டாங்க போட மாட்டாங்க வந்தால் பார்த்து. ஆனால் அது சப்போஸ் தெ நிறைய பேத்துக்கு வரல. அந்த மாதிரி மாஸ்க் போடாமல் இருந்து கூட அவங்களுக்கு வரல. அது மாதிரி தான் வந்து இந்த சுகர்னா என்ன, ஆஸ்மானா என்ன, புற்றுநோய்னா என்ன, இதை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அதுக்காகவே இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அலட்சியப்படுத்துவாங்க, அச்சுறுத்தலை அலட்சியப்படுத்துவாங்க. ஒன்று நோய் வந்துடும் அப்படிங்கிற அச்சுறுத்தலை அலட்சியப்படுத்துவாங்க. வண்டியில் வேகமாக போகிறாங்களே, ஏ வேகமாக போகாதையா, விபத்து ஏற்பட்டுரும், ஆக்சிடென்ட் ஆகிடும், உனக்கு எதாவது ஆகிடும் அப்படின்னா அதை ஏற்றுக்க மாட்டாங்க. அந்த அச்சுறுத்தலெல்லாம் இவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க. பார்த்துக்கலாம், என்ன தான் ஆக்சிடென்ட் ஆனால் என்ன ஆகும் அது தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வம் கூட அவங்க அந்த மாதிரி போவாங்க. அது மாதிரி ஆபத்தை தேடி அழிவை தேடி போகிறது, ஒரு ப அந்த அச்சுறுத்தல்னா என்ன, அந்த அபாயம்னா என்ன, அழிவுன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிற ஆர்வம். அதுதான் மனிதர்கள் வந்து நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிட்ற காரணம் என்னென்ன, இந்த நோய் இந்த ஆபத்தை தே ஆபத்தை அழிவை நோக்கி போகிற இந்த இயந்திர அறிவியல் உலகமே அழிவுனா என்ன, ஆபத்துனா என்ன, அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போகிறாங்க. போரிட்டது கூட அதனால தான். கடந்த காலத்துலையும் சரி இப்போவும் போரிடுறாங்கல்ல, அழிவுனா என்ன, ஆபத்துனா என்ன, அழிவை தேடி போகிறது தான் வீரம், அழிவை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், மரணத்தை பார்த்து நான் பயப்பட மாட்டேன் அப்படின்னு இவங்க சொல்லிட்டு மரணத்தை தேடி போகிறது தான் வீரம். மரணம்னா என்ன, மரண பயம்னா என்ன, அந்த அழிவுனா என்ன, அச்சுறுத்தல்னா என்ன, அது தெரிஞ்சுக்கணும் நான். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு ஆசை வந்துடுது மனிதர்களுக்கு. அப்புறம் பட்டப்புறம் தான் தெரியுது, ஓஹோ இதுதான் அழிவு போலுக்கு, இதுதான் அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லி வந்துடுறாங்க. அதனால் இந்த ஒரு நோய் வந்துருச்சு அப்படின்னா அதனால் மனிதர்கள் இத்தோட இந்த வீடியோ முடிச்சிருக்கு. என்ன சொல்லி ஆரம்பிச்சேன்னு தெரில.